உடலில் தேங்கியிருக்கும் அழுக்குகளை வெளியேற்ற உதவும் உணவுகள். உங்கள் உடலில் நீர்த்தேக்க பிரச்சனை இருந்தாலோ அல்லது உங்களுக்கு உயர் இரத்த அழுத்தம் இருந்தாலோ அவற்றில் இருந்து விடுபட ஒரு சில காய்கறிகள் மற்றும் பழங்கள் உதவி புரியும். அந்த உணவுப் பொருட்கள் என்னென்னவென்று தெரிந்து கொண்டு அவற்றை அன்றாடம் உட்கொண்டு வந்தால் உங்கள் உடலை சுத்தமாக எந்தவித பிரச்சனையும் இன்றி வைத்துக் கொள்ளலாம். அதிலும் நீங்கள் உடல் எடையை குறைக்க முயற்சிப்பவராயின் கீழே கூறப்படும் உணவுகளை மிகவும் உதவியாக உங்களுக்கு இருக்கும். குறிப்பாக இந்த உணவுகள் சிறுநீர் பெருக்கிகள் என்பதால் இவை உடலில் நீர் பெருக்கத்தை அதிகரித்து உடலில் மூளை முடுக்குகளில் தேங்கியுள்ள நச்சுக்களை சிறுநீரின் வழியே அவ்வப்போது வெளியேற்றும். இப்போது உடலை சுத்தம் செய்ய உதவும் பொருட்கள் என்னென்னவென்று பார்க்கலாமா? செலரி. செலரி உடலை சுத்தம் செய்ய உதவும் உணவுப் பொருட்களில் மிகவும் சிறப்பானது. இதில் நீர்ச்சத்து வளமாக நிறைந்துள்ளதால் இவை உடலின் நீர்ச்சத்தின் அளவை அதிகரிப்பதோடு செரிமானத்தையும் சீராக்கும். எனவே இதனை முடிந்தால் அன்றாட உணவில் சேர்த்து வாருங்கள். எலுமிச்சை. வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் குடித்து வந்தால் உடலில் உள்ள டாக்சின்கள் முற்றிலும் வெளியேற்றப்படும். மேலும் இந்த பானம் உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரித்து அதிகப்படியான கலோரிகள் எரிக்கப்பட உதவும். கிளைக்கோசுகள். முட்டைக்கோஸ் போன்று ஆனால் பச்சை நிறத்தில் சிறியதாக இருக்கும் இந்த கிளைக்கோசுகள் சுவையில் சிறப்பானதாக இல்லாவிட்டாலும் இது எடையை குறைக்க நினைப்போருக்கு உதவும். அது மட்டுமன்றி இதில் கலோரிகள் குறைவு மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் உள்ளதால் உடலில் தேங்கியுள்ள நச்சுக்களை வெளியேற்றும். முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸ் ஒரு நீர்ப்பெருக்கி உணவு. மேலும் இது புற்றுநோய் மற்றும் இதய நோய்களை எதிர்த்து போராடும் பண்புகள் உள்ளது. எனவே இதனை அன்றாட உணவில் சேர்த்து நன்மையை பெறுங்கள். பீட்ரூட். பீட்ரூட்டில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் உள்ளது. மேலும் இது சிறுநீர் பெருக்கத்தை தூண்டும் உணவுப் பொருளும் கூட. அதிலும் இதில் பீட்டலைன் எனும் அரிய ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. எனவே இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டை பெற வேக வைத்து சாப்பிடாமல் சாலட் செய்து உட்கொள்ளும் பழக்கத்தை கொள்ளுங்கள். Cranberry juice. ஆராய்ச்சி ஒன்று சிறுநீரக பாதை தொற்று உள்ளவர்கள் கிரான்பெரி ஜூஸ் குடிப்பது நல்லது என்று தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த ஜூஸ் உடலின் பொட்டாசிய அளவை சீராக பராமரித்து உடலுக்கு அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்டை வழங்கி ப்ரீ ரேடிக்கல்ஸிடமிருந்து நல்ல பாதுகாப்பு தரும். வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயில் தொண்ணூறு சதவீதம் நீர்ச்சத்து நிறைந்துள்ளதால் உடலை சுத்தப்படுத்த நினைப்பவர்கள் வெள்ளரிக்காயை அதிகம் உட்கொள்வது நல்லது. குறிப்பாக உடல் எடையை குறைக்க நினைப்போருக்கு இது மிகவும் சிறப்பான உணவுப் பொருளும் கூட.
தக்காளி. தக்காளியை அப்படியே உட்கொண்டால் அதன் முழுமையான பலனை பெறலாம். ஏனெனில் வேக வைக்காத தக்காளியில்தான் லைகோபைன் எனும் ஆன்டி ஆக்சிடென்ட் ஏராளமாக நிறைந்துள்ளது. இது புற்றுநோய் மற்றும் இதய நோய்களை எதிர்த்து போராடி உடலுக்கு நல்ல பாதுகாப்பை வழங்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.